தற்போது ஒரு நேரலையில் திருமாவை விமர்சித்த ஜெயக்குமார், அது என்னவென்றால், ஏடிஎம்கேவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் திருமாவளவனை பார்த்து 5 சீட்டுக்கு பிச்சை எடுத்தால் நீங்கள் வேறு நாங்கள் வேறு என்று அவதூறாக பேசியிருப்பார். ஏனென்றால் அவர் எம்ஜிஆரை பற்றி அவதூறாக பேசியதால் கோபமடைந்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார்.
ஏன்னா சீட்டு வந்து ஒரு 5 சீட்டுக்கு எதிர்பார்க்கலாம், அது மடிப்பிச்சை எதிரா மாதிரி ஏந்துங்க. ஆனா அதுக்காக வந்து கருணாநிதியை தூக்கி வச்சு பேசிட்டு புரட்சி தலைவரை அருமை நண்பர் திருமா அவர்கள் கேட்கிற அவமரியாதை பண்றதுல அம்மா அவமரியாதை எந்த விதத்தையும் நியாயம்.
இந்த பிரச்சனையை நான் பெரியதாக விரும்பவில்லை. அன்பு நண்பர் திருமா அவர்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். நீ யாரை பற்றி வேண்டுமானாலும் பேசிக்கொள். கருணாநிதியை உயர்த்தி எம்ஜிஆரை தாழ்த்தி பேசுவது எனக்கு கோபம் வந்துவிட்டது. எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர். ஆனால் யாராக இருந்தாலும், என் கட்சி தொண்டராக இருந்தாலும் அவரை நான் விமர்சிப்பேன், எடுத்து அடித்திருப்பேன் என்று கூறியிருக்கிறார்.
திருமாவளவனுக்கு நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப க்ளோஸ் தான் எனக்கு. ஆனா தலைவரை பத்தி அம்மாவை பத்தி பேசினா விட மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி, அண்ணா திமுக தொண்டை எவனும் விட மாட்டான். தயவுசெய்து இனிமேல் நிறுத்திங்க. இப்போ வந்து உங்களுக்கு தலைவர் திரு கருணாநிதி தான். யாருக்கு? டிஎம்கேக்கு தலைவர் கருணாநிதி. ஆனா திருமாவளவனுக்கு தலைவர் இப்போ வந்து கருணாநிதி ஆயிட்டார். இன்னைக்கு கருணாநிதி புகழ் பாடுங்க, கருணாநிதியுடைய இதை வந்து துதிப்பாடுங்க, ஸ்டாலினுக்கு ஒத்துவுதுங்க, ஸ்டாலினுக்கு காவடி தூக்கு. எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதை தாராளமா செய்யுங்க. இனிமேல் தயவுசெய்து பேசாதீங்க. மறந்து.
நீங்கள் ஸ்டாலினுக்கு ஒத்து ஊதுங்கள், கைப்பிள்ளையாக தலைப்பிள்ளையாக இருங்கள். ஆனால் எம்ஜிஆர் பற்றி தவறாக பேசினால் எனக்கு மிகவும் கோபம் வரும். நீங்கள் தற்போது தனி கட்சி அல்ல, கலைஞர்தான் உங்களுக்கு முன்னோடி என்று அப்படி ஆகிவிட்டார். திருமா கைகூல என்று ஜெயக்குமார் அவர்கள் விமர்சித்திருக்கிறார். அதன் பிறகு திரும்ப அவர்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இடஒதுக்கீடு பற்றி திருமா அவர்களுக்கு ஒரு மண்ணும் தெரியவில்லை. கருணாநிதி அவர்கள் இடஒதுக்கீட்டினை 50 30% மாற்றினார். ஆனால் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 31% 50% மாற்றினார். இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும், அனைவருக்கும் சமமாக இட ஒதுக்கீட்டேனே எம்ஜிஆர் அவர்கள் பெற்று தந்தார். அதை மறக்கக்கூடாது திருமா அவர்களே. நீங்கள் வெறும் கற்றுக்குட்டி தான், நாங்கள் தத்துக்குட்டி அல்ல கத்துக்குட்டி.
ஆனா திருமாவளவனுக்கு தலைவர் இப்போ வந்து கருணாநிதி ஆயிட்டார். இன்னைக்கு கருணாநிதி புகழ் பாடுங்க, கருணாநிதியுடைய இதை வந்து துதிப்பாடுங்க, ஸ்டாலினுக்கு ஒத்துவுதுங்க, ஸ்டாலினுக்கு காவடி தூக்கு. எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதை தாராளமா செய்யுங்க. இனிமேல் தயவுசெய்து பேசாதீங்க. மறந்து இல்லாம திருமா, அன்பு நண்பர் திருமா, அதை மறக்காத. அது இதை மாதிரி 31% இருந்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் 50% ஆக்குனாரு. யாரு? திரு கருணாநிதி ஆக்குனாரா? கருணாநிதி என்ன பண்ணாரு? 50 30 20 ஆக்குனாரு. 50 30 20 ஆக்குனாரு. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 31 50 ஆக்குனாரு. 31 50 ஆக்கி பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், மிகவும் பின்தங்கியவர்கள், ஆதிதிராவிடர்கள் பழங்குடியினருக்கு 18 + 1 19. அது தவிர வந்து 31 + 31 50 ஆக்கி சமூக நீதி நிலைநாட்டியவர். ஒன் லைட்டு அது என்ன வந்து உயர்ந்த ஜாதியா? கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து ஆதிதிராவிடர் வசிக்கின்ற பகுதிகள் மின்சாரம் கிடையாது, படிக்க முடியாது, வெளிச்சம் இல்லை. அவர் எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடு சொல்லி எல்லா கிராமத்துக்கும் ஒன் லைட் சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுத்தது, இலவசமாக கொடுத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இப்படி நான் சாதனைகள் சொல்ல முடியும் மணிக்கணக்கில், இப்படி சொல்ல முடியும். ஆனால் அதெல்லாம் வந்து இப்படி இவ்வளோ தூரம் வந்து வாழ்க்கை தரம் உயர வேண்டும், அவர்கள் சமூக கல்வி பொருளாதாரத்தில் உயர வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவரை கொச்சைப்படுத்தி ஒரு குறுகிய வட்டத்திற்கு அடைத்தார். நிச்சயமாக திரும்ப நண்பர்களே, வரலாறு உங்களை மன்னிக்காது. அதனால் இனிமே தயவுசெய்து புரட்சி தலைவரை பற்றியோ புரட்சி தலைவி பற்றியோ எக்காரணத்தை கொண்டு பேசாதீங்க. அதான் நாங்கள் விடுக்கிட்ட வேண்டுகோள். ஓகே.
திருமாவளவன் பொதுக்கூட்டத்தில் பேசிய போது திமுக மற்றும் முதல்வர் ஸ்டாலின் மீது சில விமர்சனங்களை சுமத்தினார். அதற்கிடையில் எம்ஜிஆர் குறித்தும் ஒரு குறிப்பை வெளியிட்டார். அவர் கூறியதில், ஸ்டாலின் எம்ஜிஆரை தாங்கி செல்ல கவடி தூக்க வேண்டுமா போன்ற கேள்வி எழுப்பினார். இதன் பொருள், இன்று வரை அரசியல் கட்சிகள் முன்னாள் தலைவர்களின் பெயரை சுமந்து தங்களது அரசியல் நிலைப்பாட்டை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்றன என்பதை குறிப்பது. ஆனால் அந்த வசனம் எம்.ஜிஆரை நேரடியாக விமர்சித்தது போல எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜெயக்குமாரின் பதில். இந்த கருத்து வெளிவந்தவுடனே அதிமுக மூத்த தலைவர் ஜெயக்குமார் கடுமையாக பதிலடி கொடுத்தார். அவர் ஊடகங்களுக்கு பேசிய போது, எம்ஜிஆர் ஒரு மக்கள் தலைவன், ஏழைகளுக்காக பல நலத்திட்டங்களை செய்தவர், சினிமா அரசியல் இரண்டிலும் அசாதாரண இடத்தை பெற்றவர் என்பதை வலியுறுத்தினார். மேலும், திருமாவளவன் யார்? அவருக்கு எம்.ஜிஆரை குறை சொல்ல உரிமையில்லை. எம்ஜிஆர் இல்லையேல் இன்று அவரை போன்றோர் அரசியலில் பேசும் நிலை கூட வந்திருக்காது என்று குற்றஞ்சாட்டினார். இது எம்.ஜிஆர் அரசியல் புரட்சி பொதுமக்களுக்கு வாய்ப்புகளை திறந்து வைத்தது என்ற வாதத்தின் அடிப்படையில் அவர் கூறியதாகும்.
சமூக நீதி நிலைநாட்டியவர். ஒன் லைட்டு அது என்ன வந்து உயர்ந்த ஜாதியா? கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து ஆதிதிராவிடர் வசிக்கின்ற பகுதிகள் மின்சாரம் கிடையாது, படிக்க முடியாது, வெளிச்சம் இல்லை. அவர் எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடு சொல்லி எல்லா கிராமத்துக்கும் ஒன் லைட் சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுத்தது, இலவசமாக கொடுத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இப்படி நான் சாதனைகள் சொல்ல முடியும் மணிக்கணக்கில், இப்படி சொல்ல முடியும். ஆனால் அதெல்லாம் வந்து இப்படி இவ்வளோ தூரம் வந்து வாழ்க்கை தரம் உயர வேண்டும், அவர்கள் சமூக கல்வி பொருளாதாரத்தில் உயர வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவரை கொச்சைப்படுத்தி ஒரு குறுகிய வட்டத்தில் அடைத்தார். நிச்சயமாக திரும்ப நண்பர்களே, வரலாறு உங்களை மன்னிக்காது. அதனால் இனிமே தயவுசெய்து புரட்சி தலைவரை பற்றியோ புரட்சி தலைவி பற்றியோ எக்காரணத்தை கொண்டு பேசாதீங்க. அதான் நாங்கள் விடுக்கிட்ட வேண்டுகோள். ஓகே.